Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kanguva படத்தோட ரிலீஸ் வந்து அக்டோபர் டென் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டீசர்லாம் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு இருக்க அக்டோபர்ல தான் வந்து vettaiyan படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரீசெண்டாக தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அக்டோபர் டென் தான் வந்து vettaiyan படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணதில்லை. இப்போ வந்து vettaiyan படத்தை ரிலீஸ்னால வந்து kanguva படம் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. அது விசாரிச்சதில்ல, எஸ் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா kanguva வோட release வந்து சோலோவா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி படத்தோட மேக்கர்ஸ் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா படத்தோட பட்ஜெட் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மேல இருக்குது, த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் மேல இருக்குது அப்படிங்கிறனால வந்து சோலோவா ரிலீஸ் ஆனா இன்னுமே நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏப்பா கிளாஸ் விட்டா நல்லா தானே இருக்கும் அப்படின்னா எஸ் நல்லா தான் இருக்கும். ஆனா கிளாஸ் அப்படின்னு வந்துட்டா வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப வந்து ஆடியன்ஸா வந்து அஃபோர்ட் பண்ண முடியறது ஏதாவது ஒரு படத்துக்கு தான். அப்படிங்கிறப்ப ரெண்டு படமே நல்லா இருக்கு அப்படின்னா ரெண்டுல ஒண்ணு பெஸ்ட் எது அப்படின்னு தான் யோசிப்பே தவிர ரெண்டு படமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பெரும்பாலான ஆடியன்ஸ் வந்து யோசிக்க மாட்டாங்க. அப்படிங்கறனால சோலோ ரிலீஸா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க மேக்கர்ஸ், அதாவது ஸ்டூடியோ கிரீன் சைட்ல இருந்து பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் அதனால படத்தோட ரிலீஸ் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்பப்பா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் பிப்டீன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கூடிய சீக்கிரமே அதுக்கான அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. vettaiyan வரதுனால பயந்து வந்து kanguva தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது காரணம் இல்லை அப்படிங்கிறது தான். சோலோ ரிலீஸா இருந்தா படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது தான். அதனாலதான் வந்து தள்ளி போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நவம்பர் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது கன்ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறது அஃபிஷியலாக எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.